வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரில, we seven சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பெருசாக வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம சிபி இருக்காப்புல, அவர் வந்து தன்னந்தனியாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தமிழை பார்த்து நம்ம சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தமிழ் யதார்த்தமாக அங்கே நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறப்ப தமிழ் உன்கிட்ட கொஞ்சம் நான் தனியாக பேசணும். வேணாம் சார், இப்போ எதுவும் பேச வேணாம், நீங்கள் தெளிவானதுக்கப்புறம் பேசிக்கலாம். இல்லை தமிழ், நான் எப்போதும் இப்படி இருக்கும்போது தான் தெளிவாக இருப்பேன். நான் உன்கிட்ட சொல்லணும், அப்புறமேட்டு எனக்கு தைரியம் வராது. தயவு செஞ்சு நான் உன்கிட்ட பேசணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கணேசன் வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. குறிஞ்சிநாதன் கூட, அண்ணே ஏதாவது ஒன்று பண்ணுங்கண்ணே, என் பொண்ணு தான் சிபியோட மனைவியாக வரணும்னு ஆசைப்பட்றா. இந்த கல்யாணத்தில் தமிழை வந்து துரத்தி விட்டாலே நான் பாதி பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிருவேனே. அந்த நெக்லஸ் விவகாரம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது அதுலேயும் தமிழ் தானே என்ன தோக்கடிச்சிட்டா, உனக்கு எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக போச்சு, தோற்றுக்கிட்டே இருக்கல்ல. சரி இந்த வாட்டி நான் யோசனை வந்து சொல்கிறேன், சிபியும் நம்ம தமிழும் பேசிகிட்டு இருக்கிறப்ப வீடியோ ஆதாரமாக எடுங்க. எடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு இதை ஜனா முன்னாடியும் மீனாக்கிட்டேயும் வந்து கொடுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு சிபியால் எந்த விளக்கத்தையும் கொடுக்க முடியாது. ஒட்டுமொத்த குடும்பமாக சேர்ந்து நீங்கள் பழியை போட்டு அனுப்பிச்சி வச்சுருங்க. அதுக்கேற்ற மாதிரி ஆளையும் நான் அனுப்பிச்சி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா ஆல்ரெடி ஆளையும் அனுப்பிச்சி வச்சிட்டிங்களா? ஆமாம்ப்பா அனுப்பிச்சி வச்சுட்டேன், எந்த பிரச்சனையும் இல்லை இனிமேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி நீ போய் அவங்க ரெண்டு பேரும் கண்காணி, அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்கன்னா அதை ஃபோட்டோ எடுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே அவங்களும் வந்து பின் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தமிழும் இப்போ சிபியும் ஒத்துமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் ஃபோட்டோ எடுத்தாலாம் பிரச்சனை வராதுடா அப்படின்னு சொல்லும்போது, இரு வெயிட் பண்ணுவோம் தமிழ், நான் இப்போ எதுக்காக தெரியுமா உன்கிட்ட வந்து பேசணும்னு சொன்னேன். சீக்கிரம் சொல்லுங்கள் சார், எதுவாக இருந்தாலும் எனக்கு நேரம் கிடையாது, ரொம்ப நேரம் நான் இங்கே இருக்க முடியாதுன்னு தமிழ் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நான் மட்டும் சம்யுக்தாவை பார்க்காம இருந்து ஒன்றை முத முதல்ல பார்த்துருந்தா எனக்கு தெரிஞ்சு நான் ஒன்றை தான் கல்யாணம் பண்ணியிருப்பேன், ஒன்றை தான் நான் காதலிச்சிருப்பேன். என் மேலே நீ அவ்வளோ அன்பு பாசம் காட்டுற, மாறன் சொன்னபடி நீ உண்மையிலேயே நல்ல பொண்ணு தான் தமிழ். ஆனால் என்ன பண்ணுறது, எல்லாருக்கும் எல்லாமே கொடுத்து வச்சிருக்காதுல்ல அப்படின்னு தன் மனசில் இருக்கிற காதலை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளிப்படுத்துகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி சார் சொல்லியாச்சா, நான் போகலாமா அப்படின்னு சொல்லும்போது, என்ன தமிழ், என்ன உன்னால் நம்ப முடியலையா? வேணாம் சார், நீங்கள் சொன்ன வரைக்குமே போதும், நான் இங்கேருந்து போகிறேன். அப்போனா நான் சொல்கிறத நம்பாமல் தான் இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது தமிழ் மாட்டு கோச்சிக்கிட்டு அங்கேருந்து போகலான்ட்டு இருக்கிறப்ப, ஆல்ரெடி உங்களை மறக்கிறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆகுது, இப்போ திருப்பி வேறு காதலை வந்து சொல்லி என் மனசை வந்து கஷ்டப்படுத்துறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது தமிழ் ஸ்லிப் ஆகுறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம சிபி தமிழை கெட்டியமாக வந்து பிடிச்சிக்கிறாங்க. டேய், இந்த சீனுக்காக தான்டா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த ஃபோட்டோ எட்ரா, இந்த ஃபோட்டோ வச்சே தமிழை மண்டபத்தை விட்டு ஈஸியாக துரத்திடலாம், இனிமேட்டு கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து இதை முதல்ல குறிஞ்சிநாதன்கிட்டேயும் கணேசன்கிட்டேயும் சொல்லணும். சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாமே வந்து நல்லபடியாக நடந்துடும் நம்ம யோசிச்சதெல்லாம்னு சொல்லிட்டு கணேசன் கிட்ட வந்து ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. இந்த ஃபோட்டோ வச்சு ஈஸியாக துரத்தி விட்டுறலாம். ஆனால் கண்டிப்பாக நம்ம எடுத்துகிட்டு போய் காட்டக்கூடாது. யார் எடுத்துகிட்டு போய் காட்டினா கரெக்டாக இருக்குன்னு சொல்லுங்கள் சார். என் பொண்ணு வெண்பா கிட்ட கொடு அப்படின்னு சொன்னோன்னே வெண்பா கிட்ட வந்து அந்த ஃபோட்டோ வந்து கொண்டு வந்து சேர்க்குறாங்க கணேசன். அம்மாடி, இந்த ஃபோட்டோ வச்சு நான் பர்ஃபார்ம் பண்ணுறதை விட நீயும் மீனாவும் பர்ஃபார்ம் பண்ணணும். உங்கள் அத்தைக்கிட்ட இந்த ஃபோட்டோவை கொடு, ரெண்டு பேரும் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுங்க நம்ம தமிழை, சரியா? இதுதாம்மா கடைசியான ஒரு விஷயம். அவள் இந்த வீட்டை விட்டு போயிட்டாலே போதும், நம்ம சம்யுக்தாலாம் நமக்கு ஒரு போட்டியே கிடையாதுன்னு கணேசன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிப்பா, இதை வச்சு நான் உண்டு இல்லைன்னு ஆக்குறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. அத்தை, இந்த வீட்டில் என்னென்னலாம் நடக்குது தெரியுமா? அவள் எவ்வளோ பெரிய ஆளுன்னு எனக்கு இப்போ தான் அத்தை தெரிஞ்சிருக்கு. யார் என்ன இது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஃபோட்டோ ஆதாரத்தை காட்டுறாங்க. பார்த்தீங்களா அத்தை, ஃபோட்டோ வந்து எப்படி எடுத்திருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லும்போது இந்த ஃபோட்டோ யார் எடுத்தா, எப்படி எடுத்தாங்க, என்ன சதி ஆங்கிளில் வந்து வச்சுருக்காங்கங்கிற விஷயத்த யாருமே வந்து யோசிக்கலை. மீனா வந்து ஃபோட்டோ பார்த்த உடனே கடுப்பாயிட்டாங்க, பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா தமிழ் அப்படின்னு சொல்லும்போது, அத்தை நீங்கள் தமிழை தலைமையில தூக்கி வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குனீங்க, ஏன் எங்கள் வீட்டு மருமகளே அவன் தான் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் கொஞ்சமாவது அவளுக்கு போய் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்களே, அது பட்ட மாதிரி தான் இப்போ என் கையில் வந்து ஒரு ஃபோட்டோ கிடச்சிருக்குன்னு சொல்லி என்ன சொல்கிற? தமிழ் எல்லா விஷயத்துலையும் பொறுப்பான பொண்ணு, எனக்கு கௌரவ குறைச்சலா அவள் நடந்துக்க மாட்டா அப்படிங்களா? இதை வெளியாள் பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது தமிழும் சிபியும் கட்டி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து எடுத்து கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, என்னமோ தமிழ் தமிழ்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, இந்த பக்கம் இந்த கல்யாணத்துக்கான எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கா. வெண்பா அமைதியாக எப்படிடா நம்ம மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கா. ஆனால் அவள் குறுக்கு பாதையில் போய் சாதிக்கணும்னு நினைக்கிறாளா அப்படின்னு சொல்லும்போது தமிழ் அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது. இந்த ஃபோட்டோவை பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கும் அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாதுன்னா நான் அதுக்குன்னு எனக்கு தெரிஞ்சவங்க தப்பு செஞ்சாலும் அப்படியெல்லாம் மன்னிக்கக்கூடிய ஆள்லாம் நான் கிடையாதுன்னு ஜெகதாம்பாள் கோவப்பட்டு தமிழ் எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க நம்ம ஜெகதாம்பாள். என்னம்மா ஆச்சு திடீர்னு கத்துறீங்களே, இந்த ஃபோட்டோவுக்கு நீ என்ன விளக்கம் சொல்ல போகிற அப்படின்னு சொல்லும்போது எதுவுமே வந்து பேச முடியாமல் மௌனமாக இருக்காங்க. கணேசன் வந்து யோசிக்கிறாங்க, எப்படியோ நம்ம நினச்சபடி தான் எல்லாமே வந்து நடக்க போகுது, இனிமேட்டு கவலை இல்லை, அப்பாடா நிம்மதியாக இவளை வீட்டை விட்டு துரத்திடலாம். அத்தை இவகிட்ட போய் நியாயம் கேட்டால் எப்படி, இவளோட விஷயம்லாம் இப்போ தான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியில் வருது, இவ நல்லது செய்யறதுக்காகலாம் வரல, ஆல்ரெடி எல்லாமே அவள் பேரில் தான் நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்க. அதை தானே அனுபவிச்சா எப்படி இருக்கும்னு அவளுக்கு யோசனை தோணியிருக்கும். அதுக்கு என்னடா வழிங்கிற மாதிரி பார்த்தா சிபி தான் ஒரே வழி அப்படின்னு சொன்னனால்தான் சிபி வந்து நிதானம் இல்லாதப்ப அவன் ரூம்குள்ளே வந்து போயிருக்கா அப்படி இப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கணேசனும் அமுதாவும் தப்பாக பேசாதீங்க, என் பொண்ணுக்காக என்னால் கூட நின்று கூட பேச முடியலையே அப்படின்னு சொல்லி ஜெயாராணி வந்து யோசிக்கிறாங்க. நீ போவேணாம், நான் போகிறேன், என்ன ஆச்சு இங்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஜெயாராணியோட தோழி வந்து பேசுகிறாங்க தமிழுக்கு ஆதரவாக. நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பேசக்கூடாது, நீங்கள் எதுக்காக இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, தமிழ் ரொம்ப தங்கமான பொண்ணுன்னு உங்களுக்கு தெரியும். சரிம்மா, அப்போனா இந்த ஃபோட்டோவுக்கு நீங்கள் என்ன விளக்கம் கொடுக்க போகிறீங்க? சிபியை கூப்பிட்றாங்க. சிபி என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு சத்தியமாக ஞாபகம் இல்லை அப்படின்னு சிபி வந்து தெளிவானதுக்கப்புறம் சொல்கிறாங்க. என்னது ஞாபகம் இல்லையா? பார்த்தீங்களா, மாப்பிள்ளைக்கே ஞாபகம் இல்லாமல் நிதானம் இல்லாமல் இருந்திருக்கிறப்ப இவ அந்த ரூமுக்கு வந்து போயிருக்கா, இதுலேருந்தே தெரிய வேணாமா, இவ தான் இந்த வீட்டுக்கு மருமகளாகணும்னு ஆசைப்பட்றா. அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இந்த ஃபோட்டோ வேற எடுத்து வச்சிருக்கா. எனக்கு தெரிஞ்சு இவ தான் ஏதோ சதி பண்ணிக்கிட்டு இருக்கா. தயவு செஞ்சு இனிமேட்டு இவளை மன்னிக்கக்கூடாது, வீட்டை விட்டு துரத்துங்கன்னு சொல்லும்போது அப்படியே நம்ம ஜெகதாம்பாள் அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. குறிஞ்சிநாதன் சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா, நம்ம நினச்சது எல்லாமே வந்து நடந்துடும். தமிழ் அந்த வீட்டில் இல்லைன்னா கணேசன் ஜெயிச்சிருவான். அதுக்கப்புறம் கணேசனை வச்சு நான் நம்பர் ஒன் இடத்துக்கு வந்து போயிடுவேன், இனிமேட்டு எனக்கு கவலையே இல்லைங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க குறிஞ்சிநாதன் அந்த இடத்துல. அப்புறம் பார்த்து தமிழ், இதுக்கு நீ அமைதியாக இருந்தனா என்னால் எதுவுமே பண்ண முடியாது, தயவு செஞ்சு ஏதாவது ஒன்று பேசணுன்னு, இதுக்கு என்னால் எந்த விதமான விளக்கத்தையும் கொடுக்க முடியாது. என்னடி உன்கிட்ட வந்து மதித்து கேட்டால் விளக்கம் கொடுக்க முடியாதுன்னு நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, இனிமேட்டு நீ இந்த மண்டபத்தில் நீயும் சரி உன் குடும்பமும் இருக்கவே கூடாது, மரியாதையாக இங்கேருந்து ஓடி போயிடுங்க, இல்லைன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம மீனாவும் அமுதாவும் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப மீனா வந்து ரொம்ப நல்ல பொண்ணுமா, அவெல்லாம் வந்து கோவப்பட மாட்டா, உன் கையில் தான் இருக்குல்ல ஆதாரம், நீ வந்து பர்ஃபார்ம் பண்ணுன்னு சொன்னோன்னே வேக வேகமாக நம்ம தமிழை மண்டபத்திலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி துரத்தி விடலான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம வெற்றி வந்து வராங்க. வெற்றி வந்து பார்க்குறாங்க, என்ன நடக்குது நீங்கள் தெரிஞ்சுக்கலாமா, இப்படியெல்லாம் நீங்கள் செய்வீங்கன்னு நான் எதிரே பார்க்கல, உண்மையிலேயே என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எந்த விதமான ஆதாரத்தை பார்த்தோம் விசாரிக்காமல் முடிவெடுக்கிறது தப்பான ஒரு விஷயந்தான் அப்படின்னு வெற்றி வந்து புரிய வைக்க பார்க்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.